இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபட வேண்டிய ஆலயமும் மருத மரத்தை தல விருட்சமாக கொண்ட சிறப்பு பெற்ற இந்தியாவின் 3 ஸ்தலங்களில் ஒன்றும் 27 நட்சத்திர லிங்கங்கள் உள்ள ஆலயமும் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஆலயமும் திருநீலக்கொடி சப்தஸ்தான ஸ்தலங்களில் ஒன்றும் பஞ்சலிங்க ஸ்தலமும் பஞ்சக்ரோஷ ஸ்தலங்களில் ஒன்றும் என்று பல்வேறு சிறப்புகளை பெற்ற திருவிடைமருதூர் அருள்மிகு பிரகத் சுந்தர குஜாம்பிகை சமேத மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமைகளை இந்த வீடியோவில் காணலாம். வரகுண பாண்டிய மன்னன் காட்டிற்கு சென்று வேட்டையாடி தனது குதிரையில் திரும்பும் பொழுது இருட்டுவிட்டது. வழியில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு அந்தணன் குதிரையின் காலில் மிதிப்பட்டு இறந்துவிட்டான். மன்னருக்கு தெரியாமல் நடந்தது என்றாலும் அந்த மன்னரை பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. அந்தணனின் ஆவியும் அரசனை பற்றி கொண்டது. சிறந்த சிவபக்தனான வரகுண பாண்டியன் மதுரை சோமசுந்தரரை வணங்கி இதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். மதுரை சோமசுந்தர கடவுளும் அரசனுடைய கனவில் தோன்றி கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் சென்று அங்கு தன்னை வழிபடும்படி கூறினார். எதிரி நாடான சோழ நாட்டிலுள்ள திருவிடைமருதூருக்கு எப்படி செல்வது என்று அரசன் யோசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது சோழ மன்னன் படையெடுத்து வரும் தகவல் வரகுண பாண்டியனுக்கு கிடைத்தது. பின்னர் சோழ மன்னனுடன் போரிட்ட வரகுண பாண்டியன் சோழ மன்னனை போரில் தோற்கடித்து சோழ நாடு வரை துரத்திச் சென்றான். பின்னர் அவன் திருவிடைமருதூர் சென்று இங்குள்ள மகாலிங்கேஸ்வரரை வழிபட ஆலயத்தினுள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக நுழைந்தான். வரகுண பாண்டியனை பற்றியிருந்த பிரம்மஹத்தியும் அந்தணனின் ஆவியும் அரசனை பின்பற்றி கோவிலுக்குள் செல்ல தைரியமின்றி வெளியிலேயே நின்றுவிட்டது. அரசன் திரும்பி வரும் பொழுது மறுபடியும் அவனை பிடித்து கொள்ளலாம் என்று கிழக்கு வாசலில் காத்திருந்தது. ஆனால் மகாலிங்கேஸ்வரரோ வரகுண பாண்டியனை மேற்கு வாயில் வழியாக வெளியேறி செல்லும்படி அசரீரியாக ஆணையிட்டு அவனுக்கு அருள் புரிந்தார். அரசனும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியவனாக பாண்டிய நாடு திரும்பினார். இதை நினைவு கூறும் வகையில் இன்றளவும் இவ்வாலயத்திற்கு வரும் பக்தர்கள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக உள்ளே சென்று மேற்கிலுள்ள அம்மன் சன்னதி கோபுர வாயில் வழியாக வெளியே செல்லும் முறையை கடைபிடித்து வருகின்றனர். வரகுண பாண்டியனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய ஸ்தலம் என்பதால் இது பிரம்மஹத்தி தோஷ நிவாரண ஸ்தலம் என்று அனைவராலும் போற்றப்படுகிறது. மருத மரத்தை ஸ்தல விருட்சமாக கொன்று புகழ்பெற்று விளங்கும் சிவன் கோவில்கள் இந்தியாவில் 3 உள்ளது. முதலாவது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீ சைலம் ஆலயம் மல்லிகார்ஜுனம் என்றும், அம்பாசமுத்திரம் அருகிலுள்ள திருப்புடை மருதூர் ஆலயம் புடார்ஜுனம் என்றும், இவை இரண்டுக்கும் நடுவில் அமைந்துள்ளதால் இந்த திருவிடை மருதூர் ஆலயம் மத்தியார்ஜுனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த 3 ஆலயங்களும் தலை மருது, இடை மருது, கடை மருது என்றும் அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீ சைலம் மற்றும் திருப்புடை மருதூர் இரண்டுக்கும் இடையில் அமைந்துள்ள மருத மரத்தை தல விருட்சமாக கொண்டுள்ள ஊர் என்று பொருள்படக்கூடிய வகையில் திரு இடை மருதூர் பின்னர் Thiruvidaimarudur என மருவி இருக்கலாம் என கூறப்படுகிறது. பாவை விளக்கு நாம் அனைவருக்கும் தெரியும். அது உருவான கதையை இங்கே பார்க்கலாம். தஞ்சாவூரில் அரசை இழந்த அமரசிம்மன் என்னும் மன்னன் திருவிடைமருதூர் அரண்மனையில் தங்கி வாழ்ந்து வந்தார். அவரது மகன் பிரதாப சிம்மனை அவருடைய மாமன் பெண்ணான அம்முனு அம்மணி விரும்பி தன் திருமணம் நிறைவேற இக்கோவிலுக்கு லட்ச தீபம் ஏற்றுவதாக வேண்டிக் கொண்டாள். அவளுடைய பிரார்த்தனை நிறைவேறிய பின்னர் லட்ச தீபம் ஏற்றி அவற்றுள் ஒரு விளக்காக தன்னுடைய உருவத்தையே பாவை விளக்காக்கி தன்னுடைய சிற்பமே தீபம் ஏந்துவது போல செய்தாள். 120 சென்டிமீட்டர் உயரமுள்ள பித்தளையால் ஆன இந்த பாவை விளக்கு அழகிய பீடத்தின் மீது உள்ளது. நின்ற நிலையில் அம்மனு அம்மணி தன் இரு கரங்களாலும் விளக்கினை ஏந்தியுள்ளார். அவருடைய தோளில் கிளி ஒன்று உள்ளது. இதன் பீடத்தில் அம்முனு அம்மணியின் காதல் காவியம் தமிழ் எழுத்துக்களால் இடம்பெற்றுள்ளன. ஒரு மன்னரின் மனைவியே தீபம் ஏந்திய பாவை விளக்காக இன்றும் நிற்பது வரலாற்று சிறப்புடைய நிகழ்வாகும். சுமார் 20 ஏக்கர் பரப்பளவிலும் 3 பிரகாரங்களிலும் உள்ள பிரம்மாண்டமான கோயில் இது. இம்மூன்று பிரகாரங்களிலும் வலம் வருதல் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. வெளிப்பிரகாரம் அஸ்வமேத பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை வலம் வருவதால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அடுத்து இடையில் உள்ள பிரகாரம் கொடுமுடி பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. இப்பிரகாரத்தை வலம் வருதல் சிவபெருமான் குடியிருக்கும் கைலாச பர்வதத்தை வலம் வருவதற்கு சமம் என்று கூறப்படுகிறது. மூன்றாவதாக உள்ளது உட்பிரகாரமான பிரணவ பிரகாரம். இப்பிரகாரத்தை வலம் வருவதால் மோட்சம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பொதுவாக இங்கு பிரதட்சிணங்கள் 7, 12, 24 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் செய்யப்படுகிறது. மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தைச் சுற்றி 4 வீதிகளிலும் விஸ்வநாதர், ஆத்மநாதர், ரிஷிபுரீஸ்வரர் மற்றும் சொக்கநாதர் என 4 சிவஸ்தலங்கள் உள்ளதால் மகாலிங்கேஸ்வரருடன் சேர்த்து இந்த தலம் பஞ்சலிங்க ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. வடக்கே அமைந்துள்ள சொக்கநாதர் ஆலயத்திற்கு தனி பெருமை ஒன்றுண்டு. மழையின்றி மக்கள் வறட்சி ஏற்படும் சமயங்களில் இவ்வாலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து மேகராக குறிஞ்சி பண்களில் அமைந்த தேவார பதிகங்களை பாராயணம் செய்வதால் மழை பெய்யும் என்ற ஒன்று இன்று வரை நடைபெறுவதாக கூறுகின்றார்கள். திருநீலக்குடி சப்தஸ்தானங்களில் இடம்பெறும் 7 ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று ஆகும். திருநீலக்குடி, இளந்துறை, ஏனாதி மங்கலம், திருநாகேஸ்வரம், திருபுவனம், Thiruvidaimarudur, மருத்துவக்குடி ஆகிய 7 ஸ்தலங்கள் திருநீலக்குடி சப்தஸ்தான ஸ்தலங்களில் என்று கூறப்படுகிறது.
அதேபோல இந்த ஆலயம் திருநாகேஸ்வரம், தாராசுரம், சுவாமிமலை, திருப்பாடலவனம் ஆகிய 4 ஆலயங்களுடன் சேர்த்து பஞ்சக்ரோச தலங்கள் என்றும் புகழப்படுகிறது. கும்பகோணத்திற்கு யாத்திரை செல்வோர் இந்த பஞ்சக்ரோச தலங்களுக்கு சென்று விதிப்படி நீராடி தரிசித்து ஒவ்வொரு பகல் தங்கி வழிபட்ட பிறகே கும்பகோண கும்பேஸ்வரர் கோயில் செல்ல வேண்டும். வேதங்களுக்கு அங்கமாக பல நூல்கள் அமைந்தது போல கும்பகோணத்திற்கு அங்கமாக இந்த 5 தலங்களும் அமைந்துள்ளன என்று கூறப்படுகிறது. மார்க்கண்டேய முனிவருக்கு அவரின் விருப்பப்படி அர்த்த நாரீஸ்வரர் உருவத்தில் இந்த தலத்து இறைவன் காட்சி கொடுத்துள்ளார். ஒருமுறை கைலாயத்தில் பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடினார். உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. இதனை நாம் திருப்பாதிரி புலியூர் வீடியோவில் கண்டோம். அப்பொழுது இந்த ஊரில் மட்டும் மகாலிங்கராக இருந்த சிவன் தனது பிரகாசத்தால் இந்த இடத்தையே ஒளிரச் செய்தார் என்றும் கூறப்படுகிறது. பார்வதி தேவி, விநாயகர், முருகர், மகாவிஷ்ணு, லக்ஷ்மி, காளி, சரஸ்வதி, வேதங்கள், வசிஷ்டர், ரோமாச முனிவர், சுகீர்த்தி என்னும் காஞ்சி மன்னர், காசிப முனிவர், ஐராவதம், அகத்தியர், சிவவாக்கியர், கபிலர், வரகுண பாண்டிய மன்னன் ஆகியோர் வழிபட்ட ஸ்தலம் இது. ஒருமுறை அகஸ்தியருக்கும் சப்த ரிஷிகளுக்கும் சிவபெருமானே காட்சியளித்து தன்னை தானே பூஜித்து அவர்கள் அனைவருக்கும் இறைவனை வழிபடுவதற்கான முறையான வழியை கற்பித்தார். இதனால் இந்த ஆலயத்தில் நாம் முதலில் வணங்க வேண்டியது சிவபெருமானை, விநாயகரை அல்ல. 27 நட்சத்திர லிங்கங்கள் இங்கு அமைந்துள்ளது சிறப்பு வாய்ந்தது. அனுச நட்சத்திர பரிகார ஸ்தலம் இது ஆகும். மற்ற கோவில்களில் உள்ளது போல் அல்லாமல் தங்கள் இடங்களிலிருந்து வேறு இடங்களில் இடம் மாறி நவ கிரகங்கள் இங்கு காணப்படுவது சிறப்பு வாய்ந்தது. தமிழ்நாட்டிலேயே மகாலிங்கேஸ்வரர் திருத்தேர் மூன்றாவது பெரிய தேர் என்று கூறப்படுகிறது. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரும் இந்த இறைவனை பாடியுள்ளனர். தேவாரம், திருவாசகம், கோட்டையாரின் சிவக்கொழுந்து, தேசிகர் எழுதிய ஸ்தல புராணமான மருதவன புராணம், திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திருப்பாள், திருவிடைமருதூர் பதிற்றுப்பத்தந்தாதி, திருவிடைமருதூர் கலம்பகம், திருவிடைமருதூர் நொண்டி நாடகம் ஆகிய நூல்களில் இக்கோவிலை பற்றிய போதிய தகவல்கள் உள்ளன. கந்த புராணம், லிங்க புராணம், பிரம்ம வைவர்த்தம், சிவரகஸ்யம் போன்ற நூல்கள் இந்த இறைவனின் மகிமையை குறிக்கின்றது. இந்த தலம் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. கருவூர் தேவர், மாணிக்க வாசகர், பட்டினத்தார் ஆகியோரும் இந்த தலத்தை போற்றி பாடியுள்ளனர்.
இவ்வாலயத்தின் ஸ்தல தீர்த்தம் காருண்ய அமிர்த தீர்த்தம் மற்றும் காவிரி. கோவிலுடன் தொடர்புடைய 32 தீர்த்தங்கள் உள்ளன என்றும் அவை ஒவ்வொன்றின் பின்பும் புராண கதைகள் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. கோவிலின் உள்ளே சிம்ம கிணறு ஒன்று உள்ளது. இது கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள சிம்ம கிணற்றினை ஒத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இங்குள்ள பான தீர்த்தம் ராமனால் உண்டானது என்றும் பாண்டவ தீர்த்தம் பாண்டவர்கள் செய்ததாகவும் கூறப்படுகிறது. கல்யாண தீர்த்தம் என்பது காவேரி நதி தைப்பூச திருவிழாவின் போது கோவிலின் மூர்த்திகள் நீராடப்படும் இடம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தலத்தில் வழிபட சித்த பிரம்மை உள்ளவர்களுக்கு சித்த பிரம்மை நீங்கும் என்பதும், கல்யாண தீர்த்தம் எனப்படும் காவிரி துறை தீர்த்தத்தில் தைப்பூச திருநாளில் நீராட சகல பாவங்களும் நீங்கும் என்பதும் ஐதீகம். இந்த தலத்தில் வழிபட சித்தப்பிரமை உள்ளவர்களுக்கு சித்தப்பிரமை நீங்கும் என்பதும், கல்யாண தீர்த்தம் எனப்படும் காவிரித்துறை தீர்த்தத்தில் தைப்பூச திருநாளில் நீராட சகல பாவங்களும் நீங்கும் என்பதும் ஐதீகம். மூலவர் சன்னதிக்கு தெற்கே உள்ள விநாயகர் இந்த தலத்தை ஆண்டதால் அவருக்கு ஆண்ட விநாயகர் என்று பெயர். ரோமாச முனிவருக்கு அருளிய விநாயகர் இவர். பிரணவ பிரகாரத்தில் உள்ள தல விருட்சத்திற்கு அடியில் காசிபர் வழிபட்ட கண்ணன் இன்றும் எழுந்தருளியுள்ளார். பட்டினத்தார் மற்றும் பத்திரகிரியார் ஆகியோருக்கு கிழக்கு மற்றும் மேற்கு கோபுர வாசல்களில் சன்னதிகள் உள்ளது. படித்துறை விநாயகர், ஏகாதச ருத்திரர்கள், மகாதேவர், உருத்திரன், சங்கரர், நீலோகிதர், விஜயர், பீமர், தேவதேவர், பவோத்பவர், கபாலீஷர், திரியம்பக ருத்திரர், ஏகநாயகர், பிரம்மன், சோழலிங்கம், பாண்டியலிங்கம், சேரலிங்கம், சகஸ்ரலிங்கம், சங்கநிதி, பதுமநிதி, காந்திமதி, ஹரிகர குமரர், பஞ்சலிங்கம், மருதவாணர், அன்பிற்பிரியாள், கங்கை அம்மன், பராசக்தி, அர்த்தநாரீஸ்வரர், உமாமகேஸ்வரர், 63 மகாலட்சுமி, சாம்பவி, ருத்ராணி என பல தெய்வங்களை நாம் இங்கே தரிசிக்கலாம். மேலும் வீரபத்திரரை அமர்ந்த கோலத்தில் சப்த கன்னிகைகளுடன் தரிசிக்க முடியும். இதே போல ஒரு அரிய காட்சி நாம் சென்னை வேளச்சேரி தண்டீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தோம். வீரபத்திரர் சப்த கன்னிகைகளை ஒரு அரக்கனிடமிருந்து காப்பாற்றிய கதையையும் அந்த வீடியோவில் பார்த்தோம் என்பது இங்கே நினைவு கூறத்தக்க. இந்த இறைவன் மகாலிங்கேஸ்வரர், மருதவனேஸ்வரர், மருதவாணர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த அம்பாள் பிரகத் சுந்தர குஜாம்பிகை என்றும் பெருநல மாமுலையம்மை என்றும் அழைக்கப்படுகின்றார்.
இவ்வாலயத்தில் உள்ள மூகாம்பிகை சன்னதி மிகவும் புகழ்பெற்றது. அம்பாள் சன்னதிக்கு தெற்கு பக்கம் இந்த மூகாம்பிகை சன்னதி அமைந்துள்ளது. இந்த மூகாம்பிகை மிகவும் சக்தி வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். உள்ளே ஒரு மகாமேரு சக்கரம் நிறுவப்பட்டுள்ளது. வசு எனும் காஞ்சி மன்னன் தனது நாட்டை இழந்த பொழுது இங்கு வந்து வழிபட்டு தனது நாட்டை திரும்ப பெற்றான். யுவன் சுவன் என்னும் அயோத்தி மன்னன் இந்த இறைவனை வணங்கி குழந்தை பேறு பெற்றார். அவரது மகனான மாந்தனா புறமுதுகிட்டு ஓடிய கலிங்க மன்னனை கொன்ற பாவத்தை இங்கு வந்து வழிபட்டு பரிகாரம் செய்து போக்கினார். வீரசேனன் எனும் பாண்டிய மன்னன் வேட்டையின் பொழுது அவன் அம்பு குறி தவறி ஒரு அந்தணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் இங்கு வந்து வழிபட நீங்கியது. சுகீர்த்தி என்னும் காஞ்சி மன்னன், பாண்டிய நாட்டு மன்னன் சித்திரகீர்த்தி போன்றோர் வழிபட்டு மகப்பேறு பெற்றனர். மேலும் பொன்னுருவச் சோழன், திரியம்பகன் போன்றோர் வழிபட்டு பேறு பெற்ற ஸ்தலம். திருவிசநல்லூர் ஸ்ரீ ஐயாவாள் இக்கோவிலில் உள்ள கர்ப்ப கிரகத்தில் ஜோதியுடன் இணைந்து ஜீவ சமாதி அடைந்தார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆலயம் கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் திருவாடுதுறை ஆதீனத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, பிற்பகல் 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை. பல்வேறு சிறப்புகள் பெற்ற இந்த ஆலயத்திற்கு நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் சென்று தரிசித்து இறைவன் மற்றும் இறைவி அருள் பெற்று வாருங்கள். நன்மைகள் யாவும் விளையட்டும். ஓம் நமச்சிவாய.